பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? இன்றைக்கி நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதில் இலுப்பையூரணி கிராமம். இலுப்பையூரணி கிராமம்னா நம்ம ஒரு சென்டர் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அந்த சென்டர் ரெடி பண்ண ஊர்லேருந்து நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம ஆக்சுவலாக யார் யாரெல்லாம் வந்து இப்போ லைவில் இருக்கீங்கன்னு பாருங்கள். லைவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்தீங்கன்னா வந்துட்டு இந்த நம்மளோட செஷன்ஸை வந்து இன்றைக்கி நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம் அன்பர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன சப்ஜெக்ட் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் யார் ஃபஸ்ட்டு இருக்கீங்க, லைவ் செஷன்ஸில் இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா லைக் விஷால் மூவ் ஃபார்வர்டுங்க. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்புகள் என்ன? ஃபஸ்ட்டு இப்போது தீய சக்திகளை தகர்க்கும் தாந்திரிக வழிபாடுகள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? விதி அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கூற்றுப்படி, நம்மளுடைய கணக்குப்படி நம்மளுடைய சுய ஜாதகத்தை குறிக்கிறது. அப்போது good morning Sivayani Sivaraman madam. So தீய சக்திகளுக்கு வந்து பற்றி பேசுகிறோம் அப்படின்னா நீங்கள் அங்கே பேசிக்கோங்க, அவங்கள்ட்ட ரகு இருக்கா அப்படி தம்பிகிட்ட பேசிக்கோங்க. ஸோ வந்து தீய சக்திகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம சுயஜாதகத்தோட தன்மைகளை பற்றி தான் நம்ம முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி இதோட தன்மைக்கு நம்ம வரும்பொழுது சுயஜாதகத்தோட தன்மை இல்லாமல் நம்மளா நம்ம சும்மா பேசிட்டு நம்ம இதுதான் நம்மளா ஒரு ப்ரீ டிட்டர்மைண்டாக நம்ம பேசுகிறதோ, நம்மளா வந்து இதுக்கு ரெமெடி இதுதான் அப்படின்னு சொல்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லைங்கிறது தான் வருத்தமான உண்மை. ஏன்னா பொத்தம்பொதுவான விஷயங்கள் பேசுகிறதுக்கும் நண்பர்களே, அதே போல் அது பேசுகிறத விட அவங்களோட சப்ஜெக்டில், அதாவது ஒவ்வொருத்தரோட விதிப்படி இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன தன்மைகள் உண்டோ அதற்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நாம் செய்யும் பொழுது தான் உண்மையான பலன் கிடைக்கும். இதுதான் எங்களுடைய இலுப்பையூரணி அக்ரஹாரம் நேராக இருக்கிற கோயில். இப்போ நான் ஜஸ்ட்டு உங்களோட நாலேஜுக்காக ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில். எங்கே ஜூமே ஆலையே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோயில் தான் பெருமாள் கோயில். இந்த கோயிலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மாடசாமி.
கோயில் இருக்கும். இதுவும் நம்ம இடம்தான். ஸோ இப்போது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை வரும்போது அப்போ சுயஜாதகம்ங்கிறது மேண்டேட்டாக பேசும். மேண்டேட்டாக பேசும்னா அதுதான் மேண்டேட்ரி. அப்போ அந்த சுயஜாதகத்திற்கு எந்த லெவலில் அது வந்து பிளானட்ஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்கா, அதே மாதிரி இல்லை அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கைன்னு சொல்கிறது யதார்த்த வாழ்க்கைங்க. நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம வாழக்கூடிய கணக்குப்படி பார்த்திங்கன்னா நிறைய நல்ல பேரை சந்திப்போம், நிறைய கெட்டவங்களை சந்திப்போம். இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அன்றாட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கடந்து தான் வரோம். அது அவங்க அவங்களோட இதை பொறுத்து, அதாவது பழகக்கூடிய இடங்களை பொறுத்து அவங்க அவங்களுக்கும் நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாரையுமே நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம வந்து செய்ய வேண்டிய, இப்போ நான் நடந்து வந்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம இடம்தான் அன்பர்களே. இதுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அந்த கடைசி எண்டு வரைக்குமே நம்மளுடைய இடங்கள் தான், சரிங்களா? ஸோ ஜஸ்ட்டு நம்ம இடத்துக்குள்ளே குறுக்க நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது அவரவரோட தன்மைக்கு அது எந்த லெவலில் இதாகுது, பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை வச்சு தான் அது வந்து எந்த அளவுக்கு குவான்டிஃபை பண்ணி அந்த அதோட அளவுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள், அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களோ பூஜைகளோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது தான் அதோடைய உண்மையான மாற்றங்கள் வருதுங்கிறது தான் உண்மை. அதை விட்டுட்டு இந்த டாகி இருக்கார், அவர் கொஞ்சம் கோவக்கார், பார்க்க சாஃப்டாக தெரிவார், திடீர்னு டென்ஷன் ஆயிடுவா அப்படி. ஸோ வந்து எனிவே, ஸோ இதுதான் யதார்த்த உண்மை என்பர்களே. இப்போ இந்த இதில் பாருங்கள், நம்ம இடத்துக்கு வந்துட்டோம், லைக் நம்மளோட சென்டருக்கு வந்துட்டோம். இப்போ இந்த லெவலில் ஃபஸ்ட்டு நம்ம ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 2024 இந்த வேலைகளை ஆரம்பித்தோம். கடவுள் கருணையில் சித்திரை பௌர்ணமி அதுவுமா இங்கே கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த லெவலில் நமக்கு மேலே நோக்கி நம்ம வந்துட்டோம். இதுதான் வந்து இப்போ இதுக்கு நம்ம ஒரு பேர் நம்ம சூட்டியிருக்கோம். அதாவது இந்த சென்டருக்கு ஒரு பேர் சூட்டியிருக்கோம். இதில் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஸ்ரீ வித்யா மந்திர், ஸ்ரீ வித்யா மந்திர் அப்படிங்கிறது தான் பேராக நம்ம இங்கே இந்த சென்டருக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வரக்கூடிய எல்லா சென்டர்ஸுக்குமே ஸ்ரீ வித்யா மந்திர் அப்படிங்கிற பேரை நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கோம். ஸோ இதில் நம்மளுடைய நேயர்கள் இந்த பேர் நல்லா இருக்கா?
இதுக்கான பெயர் காரணத்தையும் நான் சொல்கிறேன். இந்த ஸ்ரீ வித்யா மந்திர் அப்படின்னா இங்கே வெறும் நமக்கு வந்து வேதங்களும் மந்திரங்களும் தியானங்களும் யோகங்களும் மட்டும் கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பண்ண போகிற செயல்பாடுகள் வந்து குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கறது, குழந்தைகளுக்கு வந்து டீச்சிங்ஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான். இப்போ என்னுடைய சிந்தனை, அடியனோட சிந்தனை என்னென்னா, கல்வியும் ஒரு மனிதனுக்கு தலையாய விஷயம். ஸோ இதுவும் ஒரு வித்யை தான். வித்யைனா என்ன, வித்யானா என்ன, சரஸ்வதி கடாட்சம் தான். அப்போது நம்ம வேதங்கள் கற்றுக்கிறதும் தியானம் கற்றுக்கிறதும் யோகம் கற்றுக்கிறதும் ஒரு பக்கம் இருந்தாலும் கல்வியும் கற்றுக்கணும். அப்போ இங்கே வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கறது, அதே மாதிரி ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி தர்றது, அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்போக்கன் ஹிந்தி சொல்லி கொடுக்கறது, அப்புறம் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லி கொடுக்கறது, அதே இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹோம் லேர்னிங்னு சொல்லக்கூடிய ஸ்டைலில் உள்ள ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட தலைவர் வந்து அவரை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ சங்கரன்னு சொல்லி இங்கே சசி சங்கரன்னு சொல்லி ஒரு பையன் வருவார். ஸோ அந்த பையனோட இதில் வந்து கைடன்ஸில் வந்து இந்த home learning classes, orientation courses, இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம இங்கே பண்ண போகிறோம். இது என்ன சப்ஜெக்டை விட்டுட்டு ஏதோ சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. ஸோ எனக்கு அந்த நேம் வந்து ஃபஸ்ட்டு உங்கள்ட்ட தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு யோசித்தேன். ஸோ இந்த நேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இப்படி இருக்கும்போது ஸ்ரீங்கிறது எப்பயுமே நம்ம ஸ்ரீ தாந்திரிக் astrology, ஸ்ரீ ஃபவுண்டேஷன்ஸ் இப்படி போயிட்டனால ஸ்ரீங்கிறது எப்பயுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மகாலட்சுமி கடாட்சமாக. அதே மாதிரி நம்ம வந்து இதில் போகிறனால, நம்ம சரஸ்வதி கடாட்சமாக பண்ணுறனால வித்யாங்கிறது சரஸ்வதினு அர்த்தம். அதே மாதிரி மந்திர்னு ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு நல்ல ஒரு கோயில் லெவலில் நம்ம ஒரு சென்டர் மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி பண்ண போகிறோம். ஸோ இதில் இன்னும் ஃபினிஷிங் முடியலை. இந்த குண்டு மாதிரி இருக்கிறதுல ஒன்றும் இல்லை, அது ஃப்ரண்ட்டில் இன்னும் எலிவேஷன்ஸ் இருக்குது, ஒர்க் இருக்குது. அதெல்லாம் போட்டுட்டு அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஓடு அதெல்லாம் அந்த கேரளா டைப்பில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா இதோட லுக் அண்ட் ஆம்பியன்ஸே வந்து வேறு லெவலில் உங்களுக்கு அதை கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி லாஸ்ட் வீக் வந்து இந்த டிஸ்பியூட் இருந்தது, அமிக்கபுளாக பேசி நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கான இனிஷியேஷன் பண்ணியிருக்கு. அது ஹோப்ஃபுல்லி லைக், ஏன்னா அது அண்டர் இதில் தான் நெகோசியேஷன்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு ரொம்ப கோபம் தாபம், அதாவது கோபம் தாபம்னா கோவத்தோட உக்ரமாக இருந்த பிரச்சனைகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ வந்து பாசிஃபை பண்ணி காட்ஸ் கிரேஸ் அது வந்து இப்போ அடுத்த லெவல் டாக்ஸில் போயிட்டுருக்கு. ஸோ பாசிட்டிவ்லி இன்னும் ஒரு மேக்ஸிமம் 10 டேஸ்க்குள்ளே வரும். இந்த பீரியட் ஆஃப் டைம் இன்றைக்கி சண்டேங்கிறனால யாரும் வேலைக்கு வரல, பட் இருந்தாலும் வேலை பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீக் வாக்கில் ப்ராபப்ளி அதாவது அடுத்த திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வாக்கில் இங்கே வந்து மேலே ரூஃப் போட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அன்பர்களே. ஸோ அடுத்தது இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்த சப்ஜெக்ட் படி இப்போ கோயிங் பேக் டு சப்ஜெக்ட், இது வரைக்கும் ஆனால் ஆக்சுவலாக யாருமே உங்களுடைய அந்த நேமுக்குள்ள விஷயங்களுக்கு கமெண்ட் கொடுக்கல, ஏன்னு தெரியல. அது ஸ்ரீ வித்யா மந்திர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய மேலான கமெண்ட் சொன்னீங்கனாலும் எனக்கும் அது கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒப்பீனியன்ஸ் இருந்தாலும் please let me know. So அது மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருந்த விஷயங்கள் என்ன, அப்போது இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம இருக்கும் பொழுது அப்போ நான் உங்களுக்கு பணிவோடு சொல்கிறது எப்பயுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, நம்மளுடைய நேர காலங்களை நம்ம நல்லா முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு நம்ம ஒரு முயற்சிகள் எடுக்கலைன்னா யார் எடுப்பா? அப்போது நம்மளை சுற்றி என்ன நடக்க போகுது, நம்மளை சுற்றி என்ன வரப்போகுது அப்படிங்கும்போது அது பாசிட்டிவாக இருக்கலாம், இல்லை நெகட்டிவாக இருக்கலாம். நான் சொல்கிறது வந்து அதையும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வரணும். நான் சொல்கிறது இது வந்து ஸ்ட்ராங்கான இதாக வச்சுக்கணும். இப்போது எதுக்கு சொல்கிறேன், சில பேர்லாம் ஜாதகம்லாம் பார்க்க வராங்க. ஜாதகம் பார்க்க வரும்போது எப்பயுமே எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருக்க முடியுமா? ஐயோ வாவ் சூப்பர் ஃபண்டாப்ளஸ், உங்கள் லைஃப் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு உருட்டிக்கிட்டே இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் செய்ய முடியாது அன்பர்களே. ஸோ அதில் என்ன உண்மைகள் இருக்கோ அந்த உண்மைகளை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போது அந்த மாதிரி விஷயங்களில் வரும் பொழுது நம்ம வந்து அதில் என்ன உண்மைகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். சொன்னால் தான் அவங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நமக்கு காலங்கள் எப்படி இருக்க போகுது, நமக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி வரப்போகுது, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலைன்னா யார் தெரிஞ்சுக்க போகிறா? ஸோ என்னுடைய பணிவான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்க, நாளைக்கு பார்க்குறீங்க, நாளைக்கு வெனவர் நீங்கள் பண்ணாலும் எது பண்ணாலும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சொல்கிறேன் நண்பர்களே, அது A to Z எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் தாந்திரிக ரீதியாக நம்மளால் அதோட வேல்யூவை பார்த்துட்டு இன்டென்சிஃபைடு இதை ரேஷியோவை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஸோ அதே மாதிரி அதுதான் நான் உங்கள்கிட்ட பாசமாக சொல்கிறேன், ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிறேன். ஸோ அட்லீஸ்ட் மினிமம் வந்து உங்களுடைய டைம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 11 months once வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களுடைய சார்ட் பார்த்துக்கணும். அதாவது உங்களுடைய ஜோதிட ரீதியான என்னென்ன மாதிரி இந்த வருஷம் இருக்க போகுது, உங்களது இது நான் சொல்கிறது வந்து சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ அப்படி வந்து ஜென்ரலைஸ்டாக நீங்கள் மேஷராசி அன்பர்களே ரிஷபராசி அன்பர்களேன்றது பார்க்குறத விட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை அந்த மாதிரி காலங்களில், லைக் அது ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கலாம், சனி பெயர்ச்சியாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்ல அது உங்களுக்கு என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுது, இந்த காலங்களில் என்ன பண்ண போகுது, உங்களுடைய தசாநாதன் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறார், உங்களுடைய புத்திநாதன் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறார், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்காமல் வேறு யாரும் தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விதியை மதியால் வெல்லலாம். அதற்கும் விதி இருந்தால்தான்ற அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய அக்கா வீட்டுக்காரரோட இடம் இது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது வந்து அவங்க வந்து கட்ட போகிறதா, இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் கட்ட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எனிவே நமக்கு பின்னாடியும் நமக்கு இடம் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு பெரிய ஹிண்ட்ரன்ஸாக இருக்காது. ஏன்னா இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, அது ஒரு வைட் ரேஞ்சில் போய் நமக்கு எல்லாருக்கும் போய் சேரக்கூடும். சரிங்களா? அப்போ சேரக்கூடும்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே போகிறதுக்கான காரணம் என்ன, இது தூத்துக்குடி மாவட்டம். சரிங்களா? அப்போ தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே போகும்போது என்ன ஆகும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும். இந்த இடங்கள்லாமும் நம்மளுடைய இடம்தான். பின்னாடி வழியாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் இல்லாமல் நம்மளுடைய இடம்தான். இப்போ தூர் வாரிக்கிட்டு இருக்கோம். தூர் வாரிக்கிட்டு இருக்கோம்னா கிணறு இது, நம்ம கிணறு இது. இதையும் அன்பர்களே இதை நம்ம தூர் வாரிக்கிட்டு இருக்கோம். இது அநேகமாக இப்போது வந்து நேற்றுக்கும் வந்து வேலை பார்த்தாங்க. நேற்று வேலை வந்து பார்த்தாங்க. இந்த கிணறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இன்னும் நாளைக்கும் ஆளுகள்லாம் வருவாங்க. ஆளுகள்லாம் வந்துட்டு வேலை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இந்த பின்னாடி இருக்கிறதும் நம்ம தான். ஜஸ்ட்டு நம்ம சென்டருக்குள்ளே நான் இப்போ போக போகிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், என்னால் முடிஞ்ச வரைக்கும் கனெக்ட் பண்ணுறேன். ஒரு வேளை இந்த இடத்துல வந்து ஒழுங்காக கனெக்டிவிட்டி இல்லைன்னா கோச்சிக்காதீங்க. இப்போ நான் பேக்யார்டு வழியாக ஏறி வரேன். சரிங்களா? இதெல்லாம் ஃபுல் ஃபினிஷிங் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா ஃபினிஷ் பண்ணிடுவோம். சரிங்களா? அதை ஒரு கிராண்டியராக ஸ்பிரிச்சுவலாக இதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் பண்ணிடுவோம். இது வந்து இப்போ நான் இதுதான் நம்ம ஹால். சரிங்களா? இப்போ நான் உள்ளே வந்துட்டேன். இதுதான் நம்மளுடைய ஹாலுங்க. இந்த ஹால் வந்துட்டு இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டியூஷன், அதே மாதிரி நம்ம லேர்னிங் சென்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஹால். சரியா? இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஹாலாக தான் நம்ம போட்டிருக்கோம். இதை ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும். சரிங்களா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரோ கொண்டு வந்து அதில் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் நம்ம வந்து ஒரு இது மாதிரி போட போகிறோம். கேரளா ஓடு மாதிரி போட்டு அதை ஒரு பெரிய திண்ணை மாதிரி போட்டு அதில் வரக்கூடியவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது. அதே மாதிரி இப்போ சபரிமலை நம்ம இப்போ நவம்பர் 17லேருந்து கார்த்திகை 1 ஆரம்பிக்குது இல்லைங்களா? அப்போ இந்த ஊரில் இருக்கக்கூடிய கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய சபரிமலை பக்தர்கள், சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய அன்பர்கள்லாம் ஒருவேளை வீட்டில் தங்க முடியலை, வசதி இல்லைன்னு சொன்னால் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அங்கே சுவாமி ஐயப்பனோட அங்கே எப்போ நம்மளுடைய இது வருதோ, லைக் ஜோதி வருதோ அது வரைக்கும் இங்கே தொடர்ந்து அன்னதானங்கள் நடக்கும். அதே மாதிரி டெய்லி இங்கே பூஜைகள் நடக்கும். அதே மாதிரி இங்கே டெய்லி வர்றவங்க சுவாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போகக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இந்த சென்டர் பாயிண்டில் இங்கே இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு கோயில் மாதிரி ஒரு ஸ்தபதியாரை வச்சு இந்த இடத்துல வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய இந்த லெவல் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒரு டோர் மாதிரி போட்டு இந்த இடத்துல இருக்கும். இந்த பாயிண்டில் யாராவது என்னை பார்க்க வராங்க செய்கிறாங்க அப்படின்னா அந்த டயத்தில் அவங்க வந்து இங்கே பார்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ரூமுங்க. அதே மாதிரி இந்த ரூமில் வந்து இங்கே எனக்கு கொஞ்சம் ஒரு ப்ரைவசியாக இங்கே வந்தால் தங்கணுன்றதுக்காக சும்மா போட்டிருக்கு. ஸோ இது வந்து ரெஸ்ட் ரூம் அந்த மாதிரி விஷயம். வெளியவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது அந்த காம்பவுண்ட் பக்கத்தில் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட்டில் எலிவேட் பண்ணி நமக்குள்ளே உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் ஒரு பெட்டரான ஒரு வியூவும் இந்த இதுவும் கிடைக்கும். இந்த இது இருக்குது இல்லைங்களா, இந்த ட்ரைனேஜ் டேங்க் இருக்குது. இது வந்து வாட்டர் சம்பு. ஸோ இதுக்கும் இதுக்கும் சென்டரில் இந்த இது இருக்குது இல்லைங்களா, நம்மளுடைய அந்த டப்பா மாதிரி போட்டிருக்கோம்ல, இதுக்கும் இந்த இடத்துல கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்துடும். அதாவது வெளியில் அவுட் சைட் டாய்லெட் பாத்ரூம் இந்த இடத்துல வந்துடும் நண்பர்களே. கண்டிப்பாக இதை ஃபினிஷ் பண்ணும்போது ஒவ்வொரு டைம் நான் எப்போல்லாம் இங்கே இருக்கேனோ கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு இதை காட்டுறதுக்கு நான் ஆசைப்படுவேன். அதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் அட்ஜசண்ட்டாக அது இதுவும் என் இடம் தான் அப்படின்னு சொல்லி காட்டினேன் தெரியுமா, அந்த இடத்துல ஒருவேளை காட்ஸ் கிரேஸ் எனக்கு தெரியாது, இதெல்லாம் நான் முயற்சி எடுத்துகிட்டே இருப்பேன். அது நடக்கிறது நடக்காது, அதெல்லாம் வந்து ஈசனோட செயல் சரியா. ஆனால் அந்த அந்த எண்ணத்தை விட்டு நம்ம வெளியே போகிற ஐடியாவில் இருக்கிற கேரக்டர் கிடையாது. ஸோ முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருப்போம், அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நம்ம என்னெல்லாம் சொன்னோமோ அதை செயல்படுத்திக்கிட்டே இருப்போம். அதில் வர்றது, அதில் ரிசல்ட் கொடுக்கறது, ரிசல்ட்டு கொடுக்காதது, இதெல்லாம் பற்றி எனக்கு நான் கவலையே படுறதில்ல. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஒரு தொண்டு. ஏன்னா இது வந்து இதை வந்து நம்ம போய் கமர்ஷியலாக கொண்டு போயோ, இப்போ நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்த்தா காசு வாங்குவேன், அது வேறு, அது வந்து என்னுடைய தொழில் சரிங்களா. அதில் வரக்கூடிய காசெல்லாம் வச்சு தான் சேர்த்து சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு முயற்சியாக எடுத்து எடுத்து கொண்டு வரோம். இதனால தான் நான் உங்கள்கிட்ட ஒவ்வொரு டைமும் சொல்லுவேன், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காசும் நிறைய நல்ல விஷயங்களுக்கு போயிட்டுருக்கு அன்பர்களே அப்படின்னு நான் சொல்கிறதுக்கான காரணம் இதெல்லாம் தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நாமினலாக, ரொம்ப ரொம்ப நாமினலான வந்து ஃபீஸில் தான் நிறைய குழந்தைங்க படிக்க போகிறாங்க. நிறைய அன்னதானங்கள் ஃபுல்லாக நடக்க போகுது. நீங்கள் இதெல்லாம் பார்க்க தான் போகிறீங்க, கண் குளிர பார்க்க தான் போகிறீங்க. இதெல்லாமும் அந்த டயத்தில் நம்ம உங்களுக்கெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ண தான் போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இந்த சபரிமலை இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை 1லேருந்து தை மாதம் வரைக்கும் இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் சந்தோஷம் தான் நம்மளோட ஃபாலோயர்ஸ்லாம் பண்ண போகிறீங்க. யார் யாருக்கெல்லாம் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த டயத்தில் ஓப்பனிங் செரமனிக்கே கூப்பிடுவேன். அதே மாதிரி இந்த இடத்துக்கு பக்கத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ போகும்போது நடந்து போய் காட்டுறேன் சரிங்களா. அந்த வழியாக தான் அந்த இடத்துல தான் ஒரு வேளை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா, நம்ம என்னெல்லாம் நல்ல காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறது, ஒரு வேளை நம்ம நினைக்கிற முயற்சிகள் வந்து கடவுள் கருணையில் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல குழந்தைங்களுக்கு வந்து வந்து தங்குறதுக்கு பார்க்கிங் பண்ணுறது, பார்க்கிங் போடுறது, அந்த குழந்தைங்க நிறைய குழந்தைங்க வர வைக்கணுன்றது எனக்கு ஆசை, சரிங்களா? எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால் நிறைய குழந்தைங்க வந்து இங்கே என்லைட்மெண்ட் ஆகணும். அதே மாதிரி நிறைய குழந்தைங்க நல்லா படிக்கணும். நிறைய படிக்க படிக்க தான் அவங்களுக்கு நாலேஜ் வரும் அப்படிங்கிறதுல எனக்கு திடமான நம்பிக்கை உண்டு. ஸோ அதனால் நல்லா அந்த குழந்தைங்கள்லாம் அங்கே வந்துட்டாங்கன்னா, வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்காது. ஸோ பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறதுனால பக்கத்தில் லைக் என்னடா எங்கெல்லாமோ நடந்து கூட்டின்னு வரான்னு நினைக்காதீங்க. ஸோ வந்து அந்த பார்க்கிங் ஸ்பேஸ்க்காக அந்த தனியாக அந்த இடம் பிளாட் இருக்கிற ஏரியாவை அதை ஃபுல்லாக விட்டுறலான் இருக்கேன். ஸோ அதில் ஃபுல்லாக பார்க்கிங் மாதிரி கட்டிட்டோன்னா இங்கேருந்து வெளியிலேருந்து வந்து தங்குறவங்க, அதே மாதிரி அவங்க காரில் வருவாங்க. ஏன்னா நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் எல்லாமே ஓரளவு வெல்டுடுவாக இருக்கிறவங்க தான் நம்மளோட ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த மாதிரி விஷயங்களுக்காக இந்த சைடில் வந்து பார்க்கிங்க்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நேயர்களே, இந்த கேப் இருக்குது இல்லைங்களா, இந்த கல் போட்டிருக்கோம்ல, இந்த கல் போட்டிருக்கிறதுலேருந்து இந்த இடத்துலையும் ஒரு ஷீட் மாதிரி வந்து இந்த இடத்துலையும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பார்க்கிங் மாதிரி ஃப்ரண்ட் ஏரியாவுக்கு. ஏன்னா இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோடோட வித்து கம்மி. நம்ம இதுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கிறதுக்கான காரணம் என்ன, சின்னதாக அதாவது வர்றவங்க போகிறவங்க வாக் த்ரூ பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வந்து செட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள் ரொம்ப அழகாக வரும் நண்பர்களே. ஸோ இது இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியும் நம்மளோடது தான். இந்த பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா, இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்த ஃபுல்லாகவே இந்த கார்னர், அதாவது அந்த கல் வீடுலேருந்து இந்த பக்கம் ஃபுல்லாகவே இருக்கிறதும் நம்மளோட இடம் தான். ஸோ இதில் தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டியில் வந்து நம்ம வந்து பார்க்கிங் போடுற மாதிரி, குழந்தைங்க வந்து தங்குற மாதிரி, மீன்ஸ் காரு, இது டூ வீலர் இந்த மாதிரி போடுறதுக்கு இந்த இடத்த ஓப்பனிங் போட்டு இது ஃபுல்லாகவே பார்க்கிங் மாதிரி பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய பிளான்ஸ் நண்பர்களே. ஸோ வேறு இதில் இன்றைக்கி என்ன விஷயம்னா, அந்த சப்ஜெக்ட் சொல்லியிருக்கு. நான் மெயினாக பண்ணுறதுக்கு காரணமே உங்களெல்லாம் சந்திக்கணுங்கிற ஆசையில் தான் நான் வரேன். இதுக்காக உங்களை கண்டென்ட் ரெடி பண்ணி உங்களெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி பேசுகிறதெல்லாம் இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே நீங்கள் 6 வருஷமாக என்னை பார்க்குறீங்க. மனசுக்கு தோன்றதை பேசுவோம், வித்தவுட் ஸ்கிரிப்ட் பேசுவோம். பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்குது. அதுக்காக நம்ம ஒரு ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி எப்படி எப்படி பேசணும், எப்படி எப்படி பண்ணணும், இதுக்காகலாம் உட்காந்து யோசிச்செல்லாம் நம்ம பேசுகிறதில்ல. மனசில் போடுறத அகம் பிரம்மாஸ்மிங்கிற தத்துவத்தில் நம்ம பாட்டுக்கு நல்லதை பேசுகிறோம். நிறைய பேர் நீங்கள் எல்லாமே 1,18,000 பேர்கிட்ட நம்ம ஃபாலோ பண்ணுறீங்க, அதுவே எனக்கு சந்தோஷம். ஸோ பட் இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய மேலான கருத்துக்கள், நம்ம எடுக்கிற முயற்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கெல்லாம் உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக ஆதரவுகள் கொடுங்க. உங்களால் முடிஞ்சது பொருள் உதவி ரீதியாகவும் உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சதுனாலும் தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பங்கேற்கணும்னு நினச்சால் இது கட்டாயம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை தாராளமாக நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சா தாராளமாக பண்ணலாம் நண்பர்களே. இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு டெவலப்மெண்ட்ஸ் பண்ண பண்ண பண்ணுவோம். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த சாண்டல்வுட் சாண்டல் இதெல்லாம் வந்து நம்மளோட நேயர்களுக்காக தான் நிறையா குறைச்சி தான் நம்ம பண்ணுறோம். As you know very well, இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லாம் ரொம்ப குறைச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை சாண்டல்வுட் பவுடர் வேணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் நீங்கள் இந்த மாதிரி என்கிட்ட நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ் கூட it will help me a lot. நீங்கள் என்கிட்ட பணம் கொடுத்து நீங்கள் பண்ணுறத விட நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்தாலே அது எனக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தர் தகான வார்த்தைகள்லாம் பேசுகிறாரு. இது ஏன் இப்படி தப்பான வார்த்தைகள் பேசக்கூடாதுங்க. அந்த who are யூன்னு போட்டிருக்கிறவரை வந்து வேறு வழி இல்லாமல் நான் உங்களை ரிமூவ் பண்ணுறேன். Who are you? ஏன்னா நீங்கள் தப்பு தப்பான வார்த்தைகள், இது வந்து ஒரு லைவ் செஷன் போயிட்டு இருக்கும்போது தவறான வார்த்தைகள், தவறான விஷயங்கள், ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. இதில் வந்து அது ஒரு கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், வன்மமான பேச்சுகள், இதெல்லாம் நான் கண்டிப்பாக அதெல்லாம் நான் அலோவ் பண்ண மாட்டேன் என்னோடய ஷோவில். ஸோ அது ஏன்னா எல்லாரையும் நம்ம மனிதர்களாக மதிக்கிறவங்க, அது கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும் முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், அவங்களோட மத நம்பிக்கை, அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுகிறது, இந்த மாதிரி கேவலமான பேச்சுகள் பேசுகிறவங்கள நான் வேறு வழி இல்லாமல் கெட்ட வார்த்தை பேசுகிறதுனால உங்களை நான் ரிப்போர்ட் பண்ணுறேன். ஸோ இந்த கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்காக உங்களை ரிமூவ் பண்ணுறேன். ஸோ வந்து ஒரே நிமிஷம், அன்வான்ட், ஒரே நிமிஷம் இருங்க, ப்ரமோட்ஸ் டெரரிசம், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பேசுகிறனால உங்களை வந்து கமெண்டர் வந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாகவே கம்ப்ளைண்ட் போட்டுட்டேங்க. ஸோ ரிப்போர்ட்டும் நான் போட்டுட்டேன். ஸோ வந்து அதுக்குள்ள விஷயங்களை நீங்கள் சந்திச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் வந்து this is harassing someone else, report கொடுத்தாச்சு பிரதர். இனிமேவும் நீங்கள் கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு அவ்வளோ நல்லதாக இருக்காது திரு who are you அவர்களே. உங்களை டெலீட்டும் பண்ணியாச்சு. ஏன்னா இதில் நிறைய பெண்கள் வந்து ஆன்லைனில் இருந்துகிட்ருக்காங்க. மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும் என்கிட்ட. நான்லாம் சும்மா அந்த சும்மா மணி அடிக்கிற பூஜை பண்ணுற ஆள்லாம் கிடையாது, சரிதா? தப்பான வார்த்தைகள்லாம் பேசினா யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டேன், வேறு மாதிரி போயிடுவேன். அதனால் மரியாதை கொடுத்து ஒரு லைவுக்கு வந்தால் ஒரு மனுஷனாக இருக்கணும். உங்கள் வீட்லேயும் அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்தவங்களை பற்றி, மற்ற மதத்தினரை பற்றி ஒரு பப்ளிக் மீடியாவில் பேசுகிறது மிகப்பெரிய தப்பான செயல். அது நீங்கள் யாராக வேணால் இருந்துட்டு போங்க, தப்பான விஷயங்கள் பண்ணால் இந்த மாதிரி பண்ணுறது. எனக்கே ஏகப்பட்ட கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கே ஏகப்பட்ட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. தவறான வார்த்தைகள் பேசுகிறதுக்காக என் லைவ் செஷனுக்கு வந்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுத்துருவேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த 1,18,000 பேரில் என்னை ஃபாலோ பண்ணுறதுல எத்தனையோ கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. நான் ஜாதி மதம் பார்த்தெல்லாம் யார்கிட்டையும் பழகிறதில்ல, சரிங்களா? என் ஃபாலோவர்ஸும் அப்படி இருக்கிறதும் கிடையாது. இந்த மாதிரி கண்ணா புண்ணான்னு பேசுகிறது, இடையில பூந்து கலவரம் பண்ணுற ஆளுங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணுறேன்.
அதோட ரிசல்ட்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. மனுஷனாக வாழ்வோம், மனுஷனாக தான் போக போகிறோம். போகும்போது ஒரு பிடி மண்ணு கூட கொண்டு போக மாட்டோம், சரிங்களா? அதனால் அந்த மதம் பார்க்குறது, ஜாதி பார்க்குறது எல்லாத்துக்கும் ஒரே ரத்தம் தான், சரியா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் பேசுகிறவங்கெல்லாம் தயவு செஞ்சு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க, சரியா? அதனால் நல்ல விஷயங்கள் கற்றுக்கணும், நல்ல விஷயங்கள் செய்யணும்னா மட்டும் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா அந்த எடக்கு மடக்காக பேசுகிறது, ஜாதி பேசுகிறது, மதத்தை பற்றி பேசுகிறது, இதெல்லாம் பேசுகிறவங்களா இருந்தால் அப்படியே போயிருங்க. நீங்களாம் என்னை ஃபாலோ பண்ண அவசியமே கிடையாது, அப்படியே போய்க்கலாம். அதை பற்றி தேவையும் கிடையாது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் யார் இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வரவே வேண்டாம். ஸோ எனிவே, மித்த நேயர்கள்லாம் யாரும் கோச்சிக்க வேணாம். This is what Vijay is all about, ஓகேங்களா? எனக்கு மரியாதை கூட இந்த மாதிரி தப்பு தப்பான ஆளுகளெல்லாம் நம்ம என்டர்டெயின் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் பேசினேன். வேறு யாரும் இதில் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம் நண்பர்களே. ஸோ அடுத்த வாரம் நம்ம சந்திக்கலாம். அடுத்த வாரம் நான் சென்னையில் இருப்பேன். நம்ம சென்னையில் வச்சு சந்திக்கலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் எனக்கு நான் செய்யக்கூடிய சர்வீசஸ்னால் நான் சொல்கிறது ஜோதிடமாக இருக்கலாம், நான் செய்யக்கூடிய பூஜைகளாக இருக்கலாம், நான் கொடுக்கக்கூடிய பொருள்களாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தாலே எனக்கு நீங்கள் இன்டெரக்டாக நீங்கள் உதவி செய்கிறீங்கன்றதை மறந்துட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது நான் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு அது உதவியாக இருக்குது. ஸோ இதை ஒரு பணிவோடு உங்ககிட்டலாம் சொல்லிவிட்டு நம்ம அடுத்த வாரம் காலை 10 மணிக்கு நான் சென்னை ஆஃபீஸ்லேருந்து உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம். குருவே சரணம்.